இன்னைக்கு உலகத்தில் நிக்கிறோம். எல்லா விதமான மூட நம்பிக்கையும் எதிர்க்கக்கூடிய ஒரே அமைப்பாக, ஒரே ஜமாத்தாக, ஒரே இயக்கமாக அல்லாஹ் இந்த Quran Hadhees ஐ மட்டும் யார் மார்க்கம் என்று சொல்கிறார்களோ அவர்கள் நிற்கிற காட்சியை பார்க்கிறீங்க. அப்ப அவர்களுக்கு எதிராக நம்ம தான் நிக்கிறோமா? அப்ப நீங்க என்ன நினைக்கணும்? நாம் ஒரு சரியான மார்க்கத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி நம்மை சுற்றி பல தெய்வத்தை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் அழைக்கிறோம். ஏன்பா பல தெய்வத்தை வணங்குறீங்க? பல தெய்வம் சரியா, ஒரு தெய்வம் சரியா? ஒரு தெய்வம் தானே கரெக்டா இருக்க முடியும், வாங்கல பேசுவோம் என்று அவர்களை அழைத்து, பகிரங்கமாக அழைத்து எல்லா மக்களையும் கூட்டி வைத்துக் கொண்டு என்ன கேள்விந்தாலும் கேளு. இன்னைக்கு கூட மேலூர்ல நடத்தி தான் வந்திருக்கிறோம். எப்படி சந்திக்கிறோம்? நம்ம வந்துங்க எல்லாரையும் அழைத்து வைத்துக் கொண்டு எந்த கேள்வினாலும் கேளு, திட்டுற மாதிரி வந்தாலும் கேளு, Islam த்தை கொச்சப்படுத்துற மாதிரி வந்தாலும் கேளு, சிரிச்சுக்கிட்டு பதில் சொல்லுவோம். ஏன் பதில் இல்லாட்டி தான் கோபம் வரும். பதில் இருக்கிறவனுக்கு கோபம் வராது. அசத்தியத்தில் இருந்தா தான் கோபம் வரும். சரியான மார்க்கத்துல ஏன் நான் ஏன் கோபப்படணும் என்று முஸ்லிம் மக்களாத மக்களை அழைத்து வைத்துக் கொண்டு அல்லாஹ் பத்தி கேட்கிறியா கேளு, மறுமை பத்தி கேட்கிறியா கேளு, நபிகள் நாயகத்துடைய அப்பழுக்கு இல்லாத வாழ்க்கையை பத்தி கேட்கிறியா கேளுப்பா, எங்களுடைய எந்த செயலை பத்தி நீ கேட்க போற இப்படின்னு சொல்லி யாரு வேண்டாலும் என்ன வேண்டாலும் கேள்வி கேட்கலாம், அதுக்கு பதில் சொல்வோம் சொல்லக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு ஜமாத்து, ஒரு மதம், ஒரு சங்கம் இருக்காங்க இந்த நாட்டில் இருக்குதா? இந்த Tamil Thowheed ஜமாத்து என்ற இந்த இந்த இயக்கம் அது வைத்திருக்கிற கொள்கையினால், இந்த பேர்னால இல்ல, இந்த ஜமாத்து எந்த கொள்கையை வச்சிருக்குது? அல்லாஹ் சொன்னதை மட்டும் கேட்போம், நபிகள் நாயகம் சொன்னதை மட்டும் கேட்போம் என்று இந்த ரெண்டே ரெண்டு விளக்கொளியிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜமாத்து தான் அவங்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்க முடியும். வேற எவராவது மேடை போட்டு கேட்டாங்கன்னா அது அவங்க கேட்கறதுக்கு அவங்கள்ட்ட ஆன்சர் இருக்காதுங்க. அவங்க செய்யலாம், இவங்களும் செய்யறாங்க. எந்த வித தப்பையும் வந்து இவர்கள்ட்ட இருக்கிறது. அப்ப இவங்களால் நியாயப்படுத்த முடியாது. அப்ப எல்லா சமயத்தவர்களையும் அழைத்து வைத்துக் கொண்டு அவர், அது ஒரு விவாதம் தானே, நேருக்கு நேர் விவாதத்துல சந்திக்கணும். விவாதத்துல கூட கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போகணும், தயார் பண்ணிட்டு போகணும். இதுல அவன் யாருன்னு நமக்கு தெரியாது, என்ன கேட்க போறான்னு தெரியாது. நம்ம என்ன தைரியத்தில் நிக்கிறோம்? என்ன கேட்டுருவ, எங்க மார்க்கத்தை பத்தி கேட்க உனக்கு என்னப்பா இருக்குது? ஒரு கரெக்டான மார்க்கத்துல என்ன நீ இப்படி விமர்சனம் பண்ணிட முடியும், என்ன குறை கட்டுற முடியும் அப்படின்னு சொல்லி அவன் தலாக்கு தலாக்கு கொடுமைங்கிறான். அட தலாக்கு தலாக்குங்கிறதாண்டா பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறத அறிவுபூர்வம் வழங்கினா கரெக்டு தானே. இன்னைக்கு டாக்டர் ஒருத்தர் கேட்டாரு, மேல ஒரு டாக்டர், அவர் வந்து நிறைய சொல்லி Islam த்தை புகழ்ந்து சொல்லிவிட்டு இந்த பலதார மணம்ங்கிறது உங்க மார்க்கத்துல பெரிய அநியாயமா இருக்குது அப்படின்றாரு. அதுக்குரியதெல்லாம் எழுதி விவரங்கள் அடுக்கடுக்கான காரணங்களை சொன்ன உடனே துண்டு சீட்டில் எழுதி நீங்கள் சொன்ன பதில் நான் திருப்பி தேடுகிறேன்கிறார்.
எதுக்கு இதை சொல்றோம்? Islam த்துல உள்ள எந்த கொள்கையை, எந்த சட்டம், வணக்கத்தை பத்தி கேக்குறீங்களா, கொள்கையை பத்தி கேக்குறீங்களா, எங்க மார்க்கத்துல உள்ள எந்த ஒரு அம்சத்தை பத்தி கேக்குறீங்களா, அது எல்லாமே இந்த இருபதாம் நூற்றாண்டிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இருக்கும். சில சகோதரர்கள் கேட்கிறாங்க, இதை மாத்தினா நல்லா இருக்குமே, அதை மாத்தினா நல்லா இருக்குமே, மாத்துவோமே, அது நல்லது நிரூபிங்க மாத்திரம், இதான் நல்லது நீங்க மாறிக்கிறீங்க என்று சொல்ற அளவுக்கு அந்த என்ன மாதிரியான கேள்விகளை நாங்கள் சந்தித்தாலும் இந்த ஜமாத்தை சேர்ந்தவர்களுக்குத்தான் பதில் சொல்ல முடிகிறது. ஒரு ஆள் இங்க சொல்லிக்கிட்டு இருக்கல, பதில் சொல்லக்கூடியவர்கள் நூத்துக்கணக்கில் அல்லாஹ்வுடைய அருளால் இன்னைக்கு பெருகிட்டாங்க. அந்த அளவுக்கு எந்த யாரா இருந்தாலும் அவர்கள் ஓட்டம் எடுக்கிற அளவுக்கு அல்லது அவர்கள் தெளிவடைகிற அளவுக்கு, அவர்களை சிலாகிக்கிற அளவுக்கு, உலகத்தில் சிறந்த மார்க்கம் உங்க மார்க்கம் தான் என்று மனசார நெஞ்சி நிறைஞ்சி பாராட்டுற அளவுக்கு ஒரு மார்க்கத்தை கையில வச்சிருக்கிறீங்களே, நீங்க அதை வழங்க என்ன வழங்கணும்? இப்ப நாங்க படிச்சது அப்ப மதுகபெல்லாம் தப்புன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்களா தான் விளங்கி விளங்கி வந்திருக்கிறோம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, நாம சத்தியத்துல இருக்கிறோங்கிறதுல உறுதி இருந்தா யாருக்கும் அஞ்ச தேவையில்லை. அப்ப என்ன செஞ்சோம்? நான் ஒரு ஆள் நின்றுகிட்டு ஒரு நம்மளை விட சின்ன பையன் பதினஞ்சு வயசு பசங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, அடே இது பொய் சொல்றாங்க, ஃப்ராடு, இது மார்க்கத்துல இல்ல, நாளைக்கு ராத்திப்புங்கிறாங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் என்ன செய்யறேன், சில இளைஞர்களை சொல்லி வேணும்னு போய் இந்த பள்ளிவாசல் உட்கார்ந்து இருக்கிறேன். உள்ளக்க ராத்திப்பு செய்யறாங்க, நான் வெளிப்பள்ளி சிவப்பு தின்ன போட்டிருப்பாங்க, அதை உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். ராத்திப்புக்கு வாங்க, ராத்திப்புலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க உட்கார்ந்துட்டு வேணும்னு நான் ஒரு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன் இது ஒரு அநியாயம், ஒரு மனுஷனை போய் மழை தர்றது அல்ல, ஒரு மனுஷன் வந்து மழை தருவாங்கிற அளவுக்கு கேடு கட்டு போயிட்டாங்களே, ஒரு Thowheed பேசிக்கே இல்லாம இருக்கிறாங்களே, மனுஷன் வந்து மழையை தருவானா, இவன் இருக்கிற ஊர்ல பஞ்சமே வந்தது இல்லையா, இவன் வந்து மழையை கொண்டு வந்துருவானா, கேரண்டி கொடுப்பானா அப்படின்னு சொல்லி நான் வந்து அங்க உட்கார்ந்து அங்க ராட்சி நடக்க நான் எதிர்த்துங்க பிரச்சாரம் பண்ண. அப்பவே அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஆ இவனை வந்து விடக்கூடாது, கூட்டு ஊரன்ட்டாங்க. ஊர்னா என்ன, வடக்கு தெரு மட்டும் ஊர்ல எல்லா தெருவும் கூடி போச்சு. எல்லா தெருவும் சேர்ந்து கொண்டு ஒரே ஒருத்தன் நான் மட்டும் என்னை இந்த ஊர்ல நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அப்படி ஒரு பயங்கர குற்றவாளி, உலகத்திலேயே மகா கிரிமினல் இருப்பான, அவனை எப்படி கேவலப்படுத்தி விசாரிப்பார்களோ அந்த மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டி வைத்துக் கொண்டு துளைத்தெடுக்கிற கேள்விகளால் இதே பள்ளிவாசல் என்று கேட்டார்கள். எனக்கு பசுமறை தாணி போல என்ன இருக்கு இன்னைக்கு பதிஞ்சிருக்கிறது. என்ன சொன்னாங்க, நீ மூலா நாட்டை மன்னிப்பு கேட்கணும். எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நீ அந்த ஆளு என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு. நான் சொன்னேன், ஊர் அந்த மிரட்டெல்லாம் இங்க பயப்பட மாட்டோம், அந்த ஆளு என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு, இல்லைன்னா என்னை அந்த ஆளை உட்கார வச்சு பேசக்கூட யாரு மன்னிப்பு கேட்கணும்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படிங்கிறேன். சரின்னு சொல்லிவிட்டு அவர் யார் இறந்து போயிட்டார். நம்ம கவிதுங்காக்கா இருக்கார்ல, ஒரு தகப்பனாரு யாசிங்காக்கா, அவர் இந்த ஊர்ல ஒரே தௌஹீத்வாதி. அப்ப அவர் ஒரு ஆள் தான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு தௌஹீதுல உறுதியா இருந்த அன்னைக்கு இருந்த பெரிய மனுஷங்கள்ல உறுதியா இருந்த ஒரு ஆளா நான் அவரை தான் பார்த்தேன். அவர் சொன்னாரு, ஏன் தம்பி சொல்ற என்ன தப்பு? இந்த ஒரே ஒரு ஆள் தான் சொன்னார். ஊர் முழுசும் எதிர்த்து நின்ற பெரிய பெரிய தலைகள், பெரிய பெரிய பண முதலைகள், பெரிய பெரிய கொட்டை போட்டவர்கள்லாம் எதிர்த்து நின்ற நேரத்தில் ஒரு மனுஷன் கேட்டார், தம்பி சொல்ற என்ன தப்பு இருக்கு, ரெண்டு பேரும் பேச விடுங்க, நம்மளும் உண்மையை தெரியணுமா இல்லையா அப்படின்னு சொன்ன பிறகு பால் பண்ணையில அவர் தங்க வச்சிருந்தாங்க. அதுவும் கூட என்ன பால் பண்ணு நினைக்கிறேன். அந்த பால் பண்ணையில போய் என்னை அழைச்சிக்கிட்டு போறாங்க. மூலா அங்கதான் தங்கி இருக்கிறாரு, இந்த மாதிரி பள்ளியெல்லாம் தங்க மாட்டாரு, அது அது வசதியான ஆளுக்கு வீட பார்த்தா போய் தங்குவாரு. அங்க வச்சுக்கிட்டு நான் என்ன செஞ்சேன், போகும்போது கிதாபெல்லாம் அள்ளிக்கிட்டு போய் கேட்கிறேன், மூலானா நீங்க வந்து மலைக்கு ராத்திப்புங்கிறீங்கள, அது இருக்குதா மார்க்கத்துல? ஆ இருக்குது. எதுல இருக்கு? நிறைய கிதாபுல இருக்குது. நீங்க என்ன மதுகபு? சாவி மதுகபு. இந்த சாவி மத கிதாபெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன், இதை எடுத்தாங்க, இதுல எடுத்து காட்டுங்க. ஆ இருக்கு இருக்கு, அப்புறம் அப்புறம் பேசிக்கிடுவோம் அப்படிங்கிறாரு. நான் என்ன செஞ்சேன், இது துகுபாவுல இந்த மாதிரி இருக்கு மூலம் மூலான்னு எடுத்து வாசிக்கிறேன். ஆ இருக்கு இருக்கு. அப்புறம் தான் தெரியுது, உனக்கு ஓதவே தெரியாது. ஆ எடுத்து அதாவது என்ன வாசிக்க சொன்னா வாசிக்க தெரியல அவனுக்கு, Quran ை கூட ஓத தெரியாது போல இருக்கு. அந்த தோற்றத்தை ஏமாத்தி இருந்திருக்கிறான். என்ன பண்ணிருக்கான், தாடியும் ஜிப்பா வச்சுக்கிட்டு பெரிய மூலானான்னு பெரிய மகான் மாதிரி ஏமாத்திட்டு இருக்கிறான். கித்தாபு கொடுத்து வாசிச்சு எடுத்து காட்டுறாங்கன்னா முழி முழி முடிக்கிறான். கேவலப்பட்டு போய் இப்ப யார மன்னிப்பு கேட்கணும், நான் என்ன மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி மூஞ்சில இருந்துட்டு வந்தோம். அல்லாஹ் என்ன செய்யல, விட்டுறல. யார கேவலப்படுத்தினா? சத்தியம் சொன்னா எவனா இருந்தாலும் ஏத்து நிக்கணும். உதவி அல்லாஹ்வுடைய உதவி நினையாபுரத்துல வரும். அன்னைக்கு அந்த மாதிரி நடந்ததுனால அல்லாஹ் எங்களுக்கு ஒவ்வொரு கட்டத்திலையும் உதவி செஞ்சான். ஒவ்வொரு நெருக்கடியான கட்டத்திலையும் தன்னந்தனியாக விடப்பட்ட நேரத்திலையும் ஹக்கு என்று நமக்கு படுதா அதை சொல்வதற்கு பயப்படக்கூடாது, தயங்கக்கூடாது. தோல்வி வந்துருமோ, ஊர் ஒதுக்கிடுவானோ, ஊரேத்தர் நசுக்கிடுமோ, மிதிச்சிருமோன்னு பயப்படக்கூடாது. ஹக்குன்னு தெரியுதா போட்டு உடைக்கணும், துண்டு துண்டா வெட்டுனா வெட்டிக்க. நான் சொல்றத சொல்லுவேன், எப்ப நான் மாத்துவேன்? நான் சொல்ற தப்புன்ற ஆதாரத்தோட நிரூபி நாளைக்கு மாத்துனேன். ஆதாரத்தை நிரூபிக்காம உன்னுடைய படை பலத்துல, பண பலத்துல, உனக்கு ஆள் பலத்துல, உனக்கு அடியாள் பலத்துல வச்சு மிரட்டி பணிய வைக்குவீர்களே, ஆனால் அது நடக்காது என்று அன்னைக்கு எதிர்த்து நின்றமா இல்லையா? இப்படித்தான் தௌஹீதுல நாங்கெல்லாம் உறுதியானோம். இந்த எதிர்ப்புகளை கண்டு நாங்கள் அன்னைக்கு ஒதுங்கிடல. யாரும் என்று பேச மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பிறகு ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தது போல தன்னந்தனியனாக நான் இருந்து ஊரை விட்டு ஓடினேன். அது கொள்கையை விட்டு ஓடல, இங்க வாழ முடியாத அளவுக்கெல்லாம் ஒரு மனுஷனுக்கு இந்த நிலைமையை உண்டாக்கினார்கள். அந்த அளவுக்கு குடி கொண்டிருந்த ஒரு ஊர்ல இன்னைக்கு ஏகத்துவ எழுச்சி கொடி கட்டி பறக்குது. அல்லாஹ்வுடைய கிருபையை பாத்தீங்களா? அல்லாஹ்வுடைய அருளை பாத்தீங்களா? மலங்கு சாயியுடைய தர்காவுக்குள்ளேயே Thowheedh முழக்கம் நடக்கிறது. என்ன அற்புதம்! அல்லாஹ் செய்யற அற்புதத்தை பாத்தீங்களா? எப்படிப்பட்ட பேரருளை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுகிறான்.